Hi all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது எங்களோட ஃபர்ஸ்ட் வின்டருங்க. செம குளிராக இருக்குது. இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல் டே இப்படி தாங்க டென்ஸ் ஃபாகாக இருந்துச்சு. ஆப்போசிட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து கிளியராகவே தெரியல. டிரைவிங்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது காலையில். மார்னிங் இந்த ஸ்கூல் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு கிளம்புறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் ஹீட்டரெல்லாம் ஓடினாலுமே சில்னஸ் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ண முடியுது. தேர்ஸ்டே திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியலங்க, வீட்டில் ஹீட்டிங் சிஸ்டம் ஒர்க் ஆகவே இல்லை. எவ்வளோ தான் நாங்கள் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணி வச்சாலும் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படின்னே தானாகவே வந்து செட் ஆகிடுது. ஹீட் ஆன் காட்டுது, பட் ஆனால் டெம்பரேச்சர் வந்து ரெடியூஸ் ஆகிறப்ப ஹீட்டர் ஆன் ஆகலை. ஸோ நான் உடனே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தேன் செக் பண்ணுறதுக்காக. ஸோ அவங்களுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நியூ ஃபர்னஸ் தான், இப்போ தான் சேஞ்ச் பண்ணியிருந்தோம் நீங்கள் வரதுக்கு முன்னாடி, அதனால் அதில் வந்து ப்ராப்ளம் வரதுக்கு சான்சஸ் இல்லை. மேபி உங்களோட தெர்மோஸ்டேட் பழசாக வேணால் இருக்கலாம், அதை வேணால் நான் உங்களுக்கு புதுசாக சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட் டேவும் அப்படியே தாங்க இருந்துச்சு. திருப்பி நான் கால் பண்ணி அவங்கள வர சொல்லியிருந்தேன், ஏன்னா வந்து டெம்பரேச்சர் வந்து டவுன் ஆகிட்டே இருக்குது அப்படின்றதுனால. அவங்க திருப்பி மறுபடியும் செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சம்டைம்ஸ் ஃபயர் சென்சார் வந்து டஸ்ட் இருந்துச்சுன்னா மேலே மேலே டஸ்ட் படுறப்ப ஆட்டோ ஷட் ஆஃப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே ஃப்ரைடே அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு பயம், சப்போஸ் அது திடீர்னு திருப்பி உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா சாட்டர்டே சண்டே வந்து ப்ராப்ளம் ஆகிடும். Because Saturday Sunday வந்து ஆஃபீஸ் லீவ், நீங்கள் என்னதான் இது பண்ணாலும் ஆஃபீஸ் பீப்புள் வரமாட்டாங்க. அதனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் ஹீட்டர் பாக்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்கங்க. ஒன்று வந்து நீங்கள் ஹாலில் வச்சுக்கோங்க, இன்னொன்று ரூமில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அது யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா கிட் இருக்காங்க அப்படின்றதுனால யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ரொம்ப நான் யூஸ் பண்ணிக்கலங்க. எப்போல்லாம் ரொம்ப சில்னஸ் இருக்கும், ரேராக வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஃப்ரைடே ரெடி பண்ணதும் பார்த்திங்கன்னா கேட்கவே இல்லைங்க. இந்த ரெண்டு நாளும் சரியான சில்லு. மண்டே மார்னிங்கே என்னை கூப்பிடாம அவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறப்ப நமக்கு ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலுமே நம்ம கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ண முடியல அப்படின்னாலும் எமர்ஜென்சிக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒரு ப்ராப்ளம். இதே நம்ம தனி வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம தலைங்க தாங்க உருளும். இங்கே வந்து மேன் பவர்ன்றது ரொம்ப கம்மி தான். நம்ம யாராவது ஆள் வந்து ரெடி பண்ணுறதுக்கெலாம் கூப்பிட்றோம் அப்படின்னா டக்குன்னு கிடச்சிட மாட்டாங்க அப்பாயின்மெண்ட்டு. அவங்க ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படியே இருந்தாலும் வந்து பயங்கரமாக வந்து நமக்கு ரேட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாத ரிஸ்க்கு தான்.
ஸோ இது ஒரு இதுங்க. So Thursday, Friday, Saturday, Sunday குளிர் வச்சு செஞ்சிருச்சு எங்களைய. எப்படியோ சமாளிச்சிட்டோம். நல்ல வேலை ரெடி ஆகிடுச்சு. அதனால் அது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சந்தோஷங்க. டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்குங்க. அப்பார்ட்மெண்ட் என்ட்ரன்ஸ்லேயே இந்த பாண்ட் வந்து இருக்கும். அந்த பாண்டில் வந்து ஒரு சின்ன ஃபவுண்டன் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஈவினிங் டைமில் லைட்லாம் போடுவாங்க. அந்த ஃபவுண்டன் சுற்றி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சம்மர் டைமில் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டைம் பாஸ் ஸ்பாட்டாக இருந்தால் இதுதான் சொல்வேன் நான். நினச்சா அங்கே போய் ஒரு வாக் போவேங்க. வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வருவாங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்க மாதிரி இருக்கும். வாக்கிங்க்கு கி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பார்க்குமே இருக்குது. அதனால் அங்கே கிட்ஸ் எல்லாம் விளையாட விட்டுட்டு இங்கே வாக்கிங் போவாங்க. இங்கே பெட்ஸ்க்கெல்லாம் ஜாஸ்தி ப்ரிஃபரன்ஸ்க்கு. ஸோ மார்னிங் இல்லை ஈவினிங் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெட்ஸை வாக்கிங் கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஈவினிங் டைம்லலாம் ஃபிஷிங்லாம் கூட பண்ணுவாங்க. என் பையனுக்கு இங்கே டக்ஸ் பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்குங்க. டக் வந்து அழகாக இங்கே வந்து மிதந்துட்டுருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா தண்ணியில் இருக்கும், கொஞ்ச நேரம் அந்த பக்கத்தில் இருக்கிற லேண்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒன்றா தாங்க சுற்றும். தனியாக சுற்றி நான் பார்த்ததே இல்லை. எப்போவுமே இந்த கூட்டமாகவே தான் இருக்குங்க. இந்த ஏரியாவில் மேஜராக டிராஃபிக் பண்ணுற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டக் தாங்க. எங்கே போனாலும் லைனாக போய்கிட்டே இருக்குங்க. இப்போ ஆனால் போகிறவங்க வரவங்க ரொம்ப பேஷண்ட்டாக அது க்ராஸ் பண்ணுற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கார் எடுப்பாங்க. அதை அது சவுண்டு ஹார்ன் கூட அடிக்க மாட்டாங்க. அது க்ராஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து கார் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சம்மர்லாம் உண்மையாகவே சொல்லணுன்னா வந்து கையெடுத்து கும்பிடணுங்க. நல்ல நல்ல டைம் பாஸ் ஆச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா வெளிச்சம் இருக்கும். நமக்கு வந்து டேவே ரொம்ப லாங்காக இருக்க மாதிரி இருக்கும். ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வெளியே போயிட்டு வர்றது, இதெல்லாம் நம்ம பயமே இல்லாமல் இருந்தது. மெயினாக பார்த்திங்கன்னா வாக்கிங் வந்து நல்லா பண்ண முடிஞ்சுதுங்க. ஸ்விம்மிங்லாம் ஓப்பன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ வீக்லி போகிற மாதிரி இருக்கும். இங்கே அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்குது. அங்கே கூட நாங்கள்லாம் வந்து போயிட்டு வருவோம். வாக்கிங் டெய்லியுமே வந்து எந்த டைம்னாலும் வாக்கிங் போயிட்டு வர்றது. பீச்சஸ் எல்லாமே ஓப்பனில் இருக்கும். நிறைய ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஆக்கியூபைடாக இருந்த மாதிரி இருந்தது. பட் இப்போ வின்டர் டைம் பார்த்திங்கன்னா வெளியே வந்து கால் எடுத்து வைக்க முடியலங்க. அவ்வளோ குளிர் அடிக்குது. எங்கேயுமே போக முடியல. எதுவாக இருந்தாலுமே கார்லேயே போயிட்டு கார்லேயே வரோம். ஸோ ஒரு வாக்கிங் அந்த ஒரு ரொட்டீனே இல்லாமல் போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கறனால ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. டைம் பாஸ் ஆகவே மாட்டேங்குது. அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து பயங்கரமாக இருட்டாயிடுது. ஏதோ ஒரு ஒன் ஃபுல் டேயில் பார்த்திங்கன்னா மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் இது மட்டும் தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஈவினிங்ன்ற ஒரு பாட்டு எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக்லாம் வந்து டின்னர் முடிச்சுட்டு சீக்கிரமாகவே படுத்துடுறாங்க. ஏன்னா காலையில் அவங்க சீக்கிரமாக எழுந்திரிச்சு அவங்க ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்றதுனால நைட் வந்து சீக்கிரமாகவே தூங்கிடுறாங்க.
ஆஃபீஸ்லேருந்துலாம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நைட் மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கடைக்கெல்லாம் போகணும், இல்லை ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ வீக்கெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம எதுவாக இருந்தாலும் பர்ச்சேஸ் போகிறதா இருந்தாலும், இல்லை வேறு எதுக்கும் போகணும் அப்படின்னாலும் நம்ம அந்த மாதிரி டைம் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஃபால் சீசன் அப்போ பார்த்திங்கன்னா எல்லா லீஃபும் ஃபால் ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மரமும் ஒரு ஒரு கலரில் சேஞ்ச் ஆகும் இல்லையா? ஸோ அந்த டைமில் பார்க்கும்போது இந்த பாண்ட் ரொம்ப அழகாக இருந்தது. க்ரீனரியாக பார்க்கும்போதை விட இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரீயுமே ஒரு ஒரு கலரில் இருக்கிற பார்க்குறது இன்னும் அழகாக இருந்ததுங்க. அப்புறம் இந்த வின்டர் ஸ்டார்டிங் அப்போ பார்த்திங்கன்னா அந்த பாண்ட்லேருந்து காலையில் அந்த ஃபாக் ஃபியூம்ஸ் வரும் பாருங்கள், அதை பார்க்குற தனி ஒரு அழகு தான். சுற்றியே பார்த்திங்கன்னா நிறைய கோல்ஃப் கோர்ட் வந்து இருக்குதுங்க. அதுக்கு வந்து அந்த வெஹிக்கிளுமே அங்கே வச்சுருப்பாங்க. காலையில் டைமில் வந்து எல்லாருமே விளையாடுறதுக்காக வருவாங்க. அந்த வெஹிக்கிள் எடுத்துகிட்டு நிறைய ஒரு ஃபிஃப்டி கோர்ட் கிட்டே இருக்காங்க. அதை சுற்றியே பெரிய இடம். ஸோ அந்த வெஹிக்கிளில் போயிட்டு அங்கே விளையாட்டு வருவாங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் தான் விளையாடுறாங்கன்னு பார்த்தா இந்த வின்டரில் கூட ஜாக்கெட்ஸ்லாம் வேர் பண்ணி விளையாடுறாங்கங்க. இப்போது இந்த ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் பயங்கரமாக டவுன் ஆகிட்டுருக்குங்க. செம்ம குளிர். ஸ்னோஃபால் வேறு ஒரு ரெண்டு டைம் வந்துருச்சு. எல்லாமே மைனஸில் போயிட்டுருக்கு இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ இந்த பாண்ட் நல்லா ஓடிட்டு இருந்த தண்ணி எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். டக் வந்து மிதந்துட்டு இருந்தது, இப்போ வந்து அதில் ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கு. ஸோ ஸோ பாண்ட் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கு. நான் நம்பவே இல்லைங்க, செம்ம ஷாக் அதை பார்த்துட்டு. Because இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் அந்த மாதிரி இவ்வளோ சேஞ்ச் ஆகும்னு எதிர்பார்க்கல. ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிருந்தது. டக் எல்லாமே வந்து ஸ்கேட் பண்ணிகிட்டு இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏதோ ஒரு லேயர் மேலே ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு தான் நினச்சேன். நான் அதுக்கப்புறம் கிட்ட போய் எனக்கு வீடியோலேருந்து பார்க்கும்போது கிளியராக தெரியல, அதனால் நான் கிட்ட போய் செக் பண்ணேன். ஒரு ஸ்டோன் எடுத்து அதில் சும்மா போட்டு பார்த்தேன் எந்த அளவுக்கு வந்து அது ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்காக. அப்புறம் தான் தெரிஞ்சது அவ்வளோ ஹார்டாக ஃபார்ம் ஆகிருக்கு. அது ஒரு நம்ம தரையில் வந்து ஸ்டோனை போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரியே இருந்தது. தண்ணி ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆகிடுச்சி அப்படின்றதுனால வந்து ஃபவுண்டன் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இப்போ கிறிஸ்மஸ் வருது அப்படின்ட்டு நிறைய லைட்டிங்ஸ் அண்ட் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கங்க. அங்கே பாண்ட் சுற்றி பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம வீடியோ கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ நிறைய நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.